ஒரு வனத்தின் அரசன் அவர்தான் Veerappan. கோபம், பயம், கொலைன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் ஒரு கிராமத்துக்கு நீங்க எதிர்பாராத உதவி செஞ்சாரு. தண்ணீர் இல்லாத ஒரு வனக்கிராமம். மக்கள் தண்ணிக்காக ஐந்து கிலோமீட்டர் நடக்கணுமா. அதை பார்த்த Veerappan தானே ஒரு பைக் பம்ப் வாங்கி தன்னக்குறை அமைச்சாரு. அந்த கிராமத்துக்கு முதல் முறையா சுத்தமான தண்ணீர் வந்துச்சு. அதுதான் Veerappan அவரின் மனிதநேயம். ஒரு நாள் ஒரு போலீஸ் அதிகாரி Veerappan-ஐ பிடிக்க ரகசியமா காட்டுக்கு வந்தாரு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அந்த அதிகாரி Veerappan கிட்ட மாட்டிக்கிட்டார். அவரை சுடுறதுக்கு அவர் ரெடி. ஆனா அந்த போலீஸ் Veerappan கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணாராம். நான் வீட்ல ஒரே மகன், என் அம்மா மட்டும் என்ன நம்பி இருக்காங்க அப்படின்றான். அந்த வார்த்தை கேட்டு Veerappan தட்டி விட்டாராம். போடா, உன் அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு. Veerappan கொல்ல வந்தாலும் அந்த ஒரு அப்பா அம்மா உணர்வு புரிந்தவர். அந்த போலீசார் தான் பிறகு Veerappan-ஐ பிடிக்க உதவினார்னு சொல்றாங்க. மற்றொரு நாள் காட்டு தீ பரவுது, மரங்கள் எரியுது, வனவாசிகள் ஓடுறாங்க. அவர்களுக்கு உதவி செய்ய வந்தது யாரிடம் தெரியுமா? அப்போதுதான் காட்டுக்குள்ள ஒரு நிழலிலிருந்து வந்தார் Veerappan. அவரோட கும்பலோட சேர்ந்து பழங்குடி மக்கள் வீட்டுக்குள்ள இருந்ததையும் பசுக்களையும் வெளியெடுத்தாராம். தீயும் காட்டும் ஒரு பக்கம். ஆனா Veerappan தன்னையே மறந்து மக்களை காப்பாத்தினார். அவர் பயங்கரமானவர் தானா. ஆனா அந்த நாள் அவர் ஹீரோவா மாறினார். பழங்குடி மக்கள் வேலை இல்ல, சாப்பாடு இல்ல,
பசிக்கே அவங்க குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியாம இருந்தாங்க.
அந்த நேரம் காட்டுக்குள்ள இருந்து வந்தாரு Veerappan. கையில இருந்த மூட்டை ரொம்ப விலை உயர்ந்தது தான். அது பணமா இருந்துச்சு. Veerappan அவங்களுக்காக ஒரு வீடு கட்ட சொல்லி பணம் கொடுத்தாராம். ஒரு வீடு கூட அவங்க வாழ்க்கையே மாறிடுச்சு. முதல் முறையா Veerappan அவரால தான் ஒரு குடும்பம் நிம்மதியா வாழ்ந்துச்சு. பணத்தை நல்லதுக்காகவே சில சமயங்கள்ல செலவிட்டாரு. மக்களுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்காரு. இந்த உண்மை சம்பவம் பற்றி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் தகவல்களை தெரிந்து கொள்ள என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதை பரப்புவோம்.